ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். பாஜக மதுரையில் நடத்த மிகப்பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தின் விளைவில் தமிழ்நாடு ஸ்தம்பித்திருக்குதா அப்படின்னு பார்த்தா ஆமாம், ஸ்தம்பித்திருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மொத்த நெட்டிசன்களும் இன்றைக்கி பாஜகவுடைய கண்டென்ட்டை கையில் எடுத்திருக்குது. நாமளும் எடுத்துருக்குறோம். என்ன கண்டென்ட்டு, எதை பற்றி பேச போகிறோம், அது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி தயவுசெய்து இந்த சேனலை பிடிச்சவங்க நான் பேசுகிறதும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. பாஜக பெண்களையும் பெண்களுக்கான சுதந்திரத்தையும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையையும் இதை பற்றியெல்லாம் பேசலாம் அப்படின்னா சுத்தமாக அருகதையே கிடையாது. அது தமிழ்நாட்டுக்குள்ளே இவங்களுக்கு அதை பேச எந்த ஒரு தகுதியும் கிடையாது. இந்த தகுதியெல்லாம் யார் சார் நிர்ணயிக்கிறா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த கட்சியோட செயல்பாடுகளை வச்சு தான் நாம் பேசுகிறோம். ஏன்னா எங்கே கூட்டம் நடந்தாலும் அங்கே பெண்களை உராயிறதும் உராசுறதும் இதே தான் பொழப்பு. சசிகலா புஷ்பா தொடங்கி வேணால் அந்த வீடியோ கூட போடலாம். அநாகரிகமான அரசியல், அதுவும் பெண்களுக்கு எதிராக செய்கிற ஒரே ஒரு கட்சி எதுன்னா அது பாஜக தான். அதுவும் சொல்லப்போனால் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ரேப் பண்ணவனுக்கு ஆதரவாக பேசுகிறது. ஒரு பெண்ணை ரேப் பண்ணவன் அவனுக்கு தான் இவங்க சாதகமாக பேசுவாங்க. நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். இன்னைய வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தோடைய வீடியோ நிறைய வலைதளங்கள் இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது பெண்கள் காதல் வயப்பட்டதற்காக மட்டுமே ரோட்டில் இழுத்து போட்டு அடிக்கிற அடி, அந்த அடியெல்லாம் நம்ம பார்த்தா நம்ம வீட்டு பெண்களை நினச்சி பார்த்தோம்னா உண்மையிலேயே நம்மளுக்கெல்லாம் வந்து கண்ணீரே வந்துடும். ஏன்னா அவ்வளவு கொடுமை பண்ணுறாங்க உத்தரப்பிரதேசத்துலேயும் சரி, வட மாநிலங்களில் பாஜக ஆளுகிற மாநிலங்கள் ரொம்ப மோசம். அப்போது நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன சுதந்திரத்தை பெண்களுக்காக நீங்கள் வந்து எடுக்கிறீங்க? இது நம்மளுடைய பொது கேள்வி. இப்போது மதுரையில் நடந்த கூத்து என்ன அப்படின்னு பார்ப்போம். ஏன் கூத்துன்னு சொல்கிறேன் அப்படின்னா, பாஜகவோட மாநில தலைவர் இருக்கிறார்ல, அவர் வந்து கூத்துல கோமாளி. கூத்துல கோமாளி என்ன பண்ணுவான்? தன்னை தானே சாட்டையால் அடித்துக் கொள்வான். அவன் தான் கோமாளி, சரியா? அதே மாதிரி அரசியல் என்ற கூத்தில் தன்னை தானே சாட்டையில் அடித்துக்கொள்ளும் கூத்துல கோமாளி யார் தெரியுமா? அண்ணாமலை தான். அப்போ அந்த அண்ணாமலை தலைமையில் ஒரு போராட்டம் நடக்குதுன்னா எப்படி இருக்கும்? அது தெருக்கூத்து மாதிரி தான் இருக்கும். அப்போது நாட்டுப்புற கலைஞர்களை வைத்து கண்ணகி வேடமிட்டு அவங்க போராட்டத்தை எடுத்துருக்குறாங்க. ஏன்னா கண்ணகி போல் சிலம்பம்லாம் எடுத்து அப்படியே கம்பீரமான வசனங்களை எழுதி கொடுத்து அந்த வசனங்களை மனப்பாடம் பண்ணி போராட்டத்தில் ஒரு கர்ஜிக்கும் குரலில் அந்த பெண் வந்து தன்னுடைய நடிப்பு திறனமாக காட்டி போயிட்டாங்க. இது போராட்டம். ஒரு போராட்டம் கூட வீரியமாக உங்களால் நடத்த முடியல. அப்போது உங்களுக்கு டம்மியாக நீங்கள் வந்து அரசியல் செய்கிறீங்க அப்படின்னு நல்லா தெளிவாக தெரியுது. ஒரு அரசியல் கட்சி போராட கூட உங்களுக்கு துப்பு இல்லை அப்படிங்கும்போது இதை விட்டு நம்ம அந்த கட்சியை வந்து விமர்சிக்கவே நம்மளுக்கு நாக்கூசுது. அதெல்லாம் ஒரு கட்சி, அவங்கெல்லாம் ஒன்றும் ஒரு ஆளுங்க, அவனுங்க இல்லைன்னா நம்ம என்னடா விமர்சிக்கிறது, ஒரு ஒழுங்காக ஒரு போராட்டத்தை கூட நடக்க தெரியலையே அப்படின்னு விட்டுருமோன்னு பார்த்தா இன்னொரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பாஜகவில் கற்புக்கரசி கண்ணகி யாரும் இல்லையா? புரியுதுங்களா? கண்ணகினாவே கற்புக்கரசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது பாஜகவில் கற்புக்கரசி கண்ணகியில் யாரும் இல்லையோ அப்படிங்கிற கேள்வி நம்ம மனசில் எழுது. ஏன்னா திருநெல்வேலியிலிருந்து மதுரையில் பாஜக போராட்டம் நடத்துது. திருநெல்வேலியிலிருந்து ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வந்து நாட்டுப்புற கலைஞரை கூப்பிட்டு வந்து அந்த நாட்டுப்புற கலைஞருக்கு நீங்கள் வந்து கண்ணகி வேஷம் இடுறீங்க அப்படின்னா அப்போது குஷ்பு வந்து கற்புக்கரசி இல்லை அப்படி தானே? குஷ்பு இருந்தாங்கல்ல, அவங்கள கூட நடிக்க சொல்லியிருக்கலாம்ல, அவங்க நல்ல நடிகை தானே, இல்லை நிறைய நடித்து நிறைய நடிகர்கள்கிட்ட நல்லா லம்பா வாங்கியிருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கள நடிக்க வைக்கலாமே. அப்போ அவங்களும் கற்புக்கரசி கிடையாது. அப்போ பாஜகவில் மொத்தமாகவே யாருமே கற்புக்கரசி கிடையாது. அப்போது திருநெல்வேலியிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அந்த நாடக கலைஞர் பேர் கூட ஏதோ உமான்னு கேள்விப்பட்டோம்.
எந்த ஊரு? எந்த ஏரியா? திருநெல்வேலியா? இல்ல பாஜக இருக்கீங்களா? பாஜக நிர்வாகி. இவங்க நாட்டுப்புற கலைஞர் ஸ்டூடெண்ட். எந்த ஊரு? எந்த ஏரியா?
கண்ணகினாவே அழுது புலம்பி தன்னுடைய கணவனுடைய மரணத்துக்காக நீதி கேட்டு வரவ தான் அந்த பெண் இல்லையா? இங்கே அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்கு? போராட்டம்னாவே என்ன, போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, அப்புறம் சாயங்காலம் விட்டுருவாங்க. இது அந்த பொண்ணுக்கு தெரியல.
போங்க, அனுப்பிடுறோம்னு சொல்றோம். அனுப்பிச்சு விட்டுருமா? ஏறுமா, மத்தால ஏறுங்கம்மா.
ஏன்பா நீங்கள் நடிக்க தானே கூப்பிட்டீங்க, நடித்து வேட்டி பேட்டா கொடுக்குற நீங்கள், நான் வாங்கிட்டு நான் பாட்டுக்கு போவேன், இப்போ போலீஸ் அரெஸ்ட் பண்ணுதே அப்படின்னு அந்த பொண்ணு அழுது. அதுக்கு போலீஸ்காரங்க அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. பயப்படாதம்மா, உன்னை நாங்கள் விட்டுருவோம், வாங்க கூட வந்துட்டு உங்களை விட்டுருவோம், சாயங்காலம் வாங்க அப்படின்னு அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லி கூட்டிகிட்டு போகுது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துக்கு நீதி கேட்டு போராடுற பைத்தியக்காரர்களுக்கும் முட்டா பசங்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி, யார் அந்த சார், இந்த ரெண்டு கேள்வி தான் இந்த தற்கூரிகள் கேட்குறாங்க. யார் இந்த சார் அப்படிங்கிறதுக்கு அந்த ஞானசேகரனே சொல்லியிருக்கிறான் தெளிவாக. நான் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுக்கிட்டு அந்த பொண்ணுக்கு முன்னாடி ஃபோன் பேசுகிற மாதிரி நடித்தேன், அப்போ அந்த பொண்ணு பயந்துக்கும், நான் வந்து யாரோ உள்ளே இருக்கிற சாருக்கும் இந்த விஷயம் உன்னை பற்றி நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நான் மிரட்டினேன். ஏன்னா அவன் வந்து குற்றவாளி, அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த விக்டிமை வந்து மிரட்டி அவளை அனுபவிக்கணும்னு நினைக்கிறான், அதனால் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு அவனே விசாரணையில் ஒத்துக்கிட்டான். இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு விடை வந்துருச்சா? அதே மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படி அப்படின்னு, இது மத்திய அரசாங்கம், அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கீழ் வர்ற இந்த போக்சோ நடவடிக்கை மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, இந்த எஃப்ஐஆர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ப்ரைவேட் கம்பெனி மூலிமா ஒன்றிய அரசாங்கத்தால் பாதுகாக்கப்படுது. அப்போ இவங்க எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா நேராக அப்லோட் பண்ணிடுவாங்க டைரெக்டாக. அந்த அப்லோடு எங்கே போகும்னா நேராக சேவ் ஆகும், அங்கே தான் சேவ் ஆகும். ஒன்றிய அரசாங்கத்தின் தலைமையில் தான் அது சேவ் ஆகும். இப்போ அங்கே ஒரு கிளிச்சு, ஒரு 15 நிமிஷம் அங்கே ஒரு கிளிச்சு நடந்ததுனால அங்கே சரியாக வந்து அவங்க அதை பராமரிப்பு பண்ணாத அங்கே ஒரு ப்ராப்ளம் நடந்ததுனால அந்த 15 நிமிஷத்தில் நிறைய பேர் இதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க. அதனால தான் லீக் ஆயிருக்குது அப்படின்னு ஒன்றிய அரசாங்கமே கோர்ட்டில் ஒத்துக்குச்சு, இப்படி தான் நடந்துச்சுன்னு. இப்போ ரெண்டு விஷயத்துக்கும் பதில் கிடைச்சிருச்சா? இப்போ இதுதான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், சரியான காரணம் இருக்கும்னு சொன்னோமா? சொன்னோம். ஞானசேகரன் மட்டுமே எப்படி குற்றவாளி அப்படின்னு இந்த தற்கொலைகள், அதுவும் இந்த கூத்துல கோமாளி, அரசியல் கோமாளி சீமானும் தான் அண்ணாமலையும் தான். அண்ணாமலை தொடர்ந்து சொல்லிகிட்டே வரான். அது எப்படி நீங்கள் வந்து எடுத்ததுமே ஜட்ஜ் பண்ணலாம், ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான்னா அவன் ஒரு ஆள் தான். பெண்ணு கொடுத்த எஃப்ஐஆர் பிரகாரம் அந்த ஒரு ஆள் தான். உடனே 24 மணி நேரத்தில் பிடிச்சி அவனுக்கு மாவு கட்டு போட்டு ஒரு கை ஒரு காலை உடச்சி உட்கார வச்சுருக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கணும், சட்டத்திலேயே இடமில்லை. குற்றவாளியை பிடிச்சா அடிக்கக்கூடாது, அவனை வந்து துன்புறுத்தக்கூடாது, அவன்கிட்ட உண்மையை வாங்கணும் அப்படின்னு சட்டத்திலேயே இடம் இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, எடுத்த எடுப்புக்கு கையை காலை உடச்சி உட்காந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. ஆனால் காவல்துறையை கேட்டால் இல்லைங்க நாங்கள் துரத்துனோம், துரத்தும் போது வலிக்குட்டு விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சுதான், பாத்ரூமில் வலிக்குட்டு விழுந்தார் அப்படின்லாம் சொல்லுவது உண்டு. இந்த விஷயம் உங்களுக்கு திருப்தி அளிக்கலை. ஏன்? அந்த பெண்ணுக்கு நீதி கிடச்சிருச்சு. இன்னும் அவன் மேலே போட்டிருக்க கேஸு, இன்னும் ஏற்கனவே இவன் எங்கெங்கே திருடினான், இன்னும் இது மாதிரி எத்தனை கொலைகளில் அவன் எத்தனை கொள்ளைகளில் ஈடுபட்டான், எத்தனை பேரை கற்பழித்தான், இந்த எல்லாமே இப்போ நோண்டிகிட்டு இருக்கு, எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. டோட்டலாக ஞானசேகரன் இதுக்கு மேலே வெளியே வர முடியாத கண்டிஷனில் மிகப்பெரிய தண்டனையை ஞானசேகரன் கண்டிப்பாக வாங்கிக்குவான். அந்த பெண்ணுக்கு தேவையான நீதியை கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லாத அந்த பெண்ணுக்கு இழப்பீடாக ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கொடுப்பதாக இருக்குது. அது கூடிய விரைவில் வந்து வெளிவரும், அந்த செய்தியும் வரும், ஆளுங்கட்சி நடத்த போகுது. ஆனால் இதை வந்து தொடர்ந்து பேசுபொருளாக்குறாங்க. பாமகவா இன்றைக்கி பாமகவை கூட வந்து நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சுருக்குது. நீங்கள்லாம் வந்து போராட்டத்தை நடத்த தேவையில்லை, போராட்டத்துக்கு அனுமதி தர முடியாது, ஏன்னா நீங்கள் அரசியல் நோக்கத்துக்காக போராட்டத்தை நடத்துகிறீங்க, அது நடத்துறதுக்கு அனுமதி இல்லைன்னு நீதிமன்றமே பாமகவை ஒரு குட்டு வச்சுருக்கு. அதிமுகவும் அப்படி தான், பாஜகவும் அப்படி தான். பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் அதில் தொடர்பு இருக்குது, பொள்ளாச்சி வழக்கு. அண்ணா என்னை அடிக்காதீங்க, நானே பேண்ட் அவுக்கிறேன், நானே பெல்ட் அவுக்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன். அந்த வீடியோக்களை காதில் கேட்கவே முடியாது. அவ்வளோ பெரிய அசிங்கம் அதிமுகவுக்கு அவங்க ஆட்சியில். அதை பற்றி ஒரு வாய் திறந்தாங்களா? அதுக்கு போராட்டம் நடத்தி தான் நாம் வந்து கைது நடவடிக்கையை செஞ்சோம். அதுவும் இன்னும் ஜெயராமனுடைய மகன் கைது செய்யப்படவே இல்லை. அவனுக்கு இப்போ ரீசெண்டாக கல்யாணம் கூட நினச்சி ஜாம் ஜாம்னு. தேசிய மகளிர் ஆணையம் மற்றும் குஷ்பு. இந்த குஷ்புக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றது இருக்குமா இல்லை இல்லையா தெரியல. ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சுக்கிறாங்க குஷ்பு. இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சுக்கிட்டுமே இந்த அம்மா வந்து எப்பயுமே பெண்களுக்காக பேசுனதே கிடையாது, எப்பயும் பெண் உரிமையை பற்றி பேசுனதே கிடையாது. எல்லாம் பித்தலாட்டம் பீத்திக்கிறது, நான் தான் வந்து அரசியல்வாதின்னு. கொஞ்ச நாள் திமுக இருந்தது, கொஞ்ச நாள் காங்கிரஸில் இருந்தது, இப்போ கடைசியாக வந்து பிஜேபியில் இருந்தது. இந்த பிஜேபியில் அந்த குஷ்பு வந்து ஒரு குப்பை தொட்டி மாதிரி, யாரும் அவங்க இப்போ குஷ்பு கண்டுக்கிறதே கிடையாது. ஒரு நடிகையாக எதையும் மதிக்கிறதும் கிடையாது. குஷ்பு கிட்ட நாம் என்ன சொல்கிறோன்னா, மல்யுத்த வீராங்கனைகளோட பாலியல் வழக்கு பிரிஜ்பூஷன் சிங் பிரச்சனை இருக்குது திரும்பி தெரியுமா? அந்த மல்யுத்த வீராங்கனைகள் எல்லாம் வந்து வந்து ரோட்டில் இறங்கி தரையில் உக்காந்துக்கிட்டு போராடினாங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க? எந்த தேசிய மகளிர் ஆணையம் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு? அவங்களுக்காக ஒரே ஒரு வார்த்தை குஷ்பு பேசியிருப்பாங்களா? மறுபடியும் பாஜக அரசாங்கம் அதே 2024 அதே பிரிஜ்பூஷன் சிங்கோட மகனுக்கும் அவருக்கு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்துக்கு சீட்டை கொடுத்து மறுபடியும் அவங்களை ஜெயிக்க வச்சு மறுபடியும் இன்னைக்கு வந்து எம்பி சீட்டில் உட்கார வச்சிருக்கு. எவ்வளோ பெரிய கேவலம். அப்போ பெண்களுக்கும் இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது அப்படிங்கிறது எப்படி சொல்ல வரீங்க?
பாஜக மாதிரி ஒரு கேடுகட்ட கட்சி தமிழ்நாட்டில் என்றைக்கும் தலை தூக்காது. தமிழர்கள் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்றைக்குமே. ஒரே ஒரு கொள்கையை மட்டும் நீங்கள் கடைபிடிங்க. நீங்கள் அதிமுக திமுக எந்த கட்சிக்கு வேணால் ஓட்டு போடுங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஆர்எஸ்எஸும், அதாவது காந்தியை கொன்ற தீவிரவாதியான கோட்சே இருந்த ஆர்எஸ்எஸும் அதிலிருந்து பிரிந்து வந்த கட்சியான பாஜகவும் ரெண்டும் ஒன்று தான். எனவே தமிழ்நாட்டுக்குள் எப்போதும் இந்த துரோகிகளுக்கு என்றும் இடமில்லை அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனசில் பசுமரத்து ஆணி போல பதிந்திருக்க வேண்டும். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.